சுர ராஜா சூரபத்மன் அகங்காரத்தால் எரிந்து தேவர்களை அடிமைப்படுத்தினான். அவரின் கொடுமையால் அதிர்ந்த தேவர்கள் கைலாய மலையில் சிவபெருமானிடம் வணங்கி, பெருமாளே, எங்களை காப்பாற்றும் தெய்வம் அருள் புரியுங்கள் என்று விண்ணப்பித்தனர். அப்பொழுது சிவபெருமானின் கண் ஜோதி சரவண பொய்கையில் விழுந்தது. அந்த ஒளியிலிருந்து 6 தெய்வ குழந்தைகள் தோன்றின. பார்வதி தேவி அவற்றை ஒன்றிணைத்து தன் மகனாக அருளினார். அவர்தான் வேலுடன் பிறந்த திருமுருகப் பெருமான். அன்னை பார்வதி தன் கைகளால் தெய்வீக வேல் அருளி கூறினாள். மகனே, இந்த வேல்தான் உன் ஆற்றல். இதன் மூலம் அசுரன் அழியும். முருகன் மயிலில் ஏறி தேவ சேனையுடன் திருச்செந்தூரை நோக்கி புறப்பட்டார். வானத்தில் தேவர்கள் வேல் முருகா என முழங்க கடல் கரையில் தெய்வீக யுத்தம் தொடங்கியது. முருகன் வேல் ஏந்தி சூரபத்மனை எதிர்கொண்டார். அசுரன் வலிமையுடன் போரிட்டான். ஆனால் தெய்வத்தின் ஒளியை வெல்ல முடியவில்லை. முருகனின் வேல் பிரகாசித்து சூரபத்மனை துளைத்தது. அந்த வேல் பட்டதும் சூரபத்மன் மயிலும் சேவலாக மாறினான். முருகன் அவனை அருளால் தன் வாகனங்களாக ஏற்றார். அந்த நேரத்தில் வானம் மலர்கள் பொழிந்தது, ஒளி பரவியது. அந்த நாளே சூரசம்ஹாரம், அகங்காரத்தின் மீது அருளின் வெற்றி நிகழ்ந்த நாள். வேல்முருகன் துன்பம் தூரம் செய்யும் தெய்வம். அவரின் அருள் நம் வாழ்க்கையில் எப்போதும் ஒளி பரப்பட்டும்.